இந்தியாவில் கடந்த 2008ஆம் ஆண்டு கடல் வழியாக மும்பையில் புகுந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த சம்பவத்தில் பொதுமக்கள், காவல்துறையினர் கொல்லப்பட்டனர். இதனிடையே கடலோர பாதுகாப்பை வலுப்படுத்தும் விதமாக 6 மாதங்களுக்கு ஒருமுறை சாகர்கவாச் எனப்படும் பாதுகாப்பு ஒத்திகை பயிற்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாகையில் சாகர்கவாச் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது நாகை நடுக்கடல் பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் அங்கு சந்தேகத்திற்கு இடமான மீன்பிடி தொழிலில் ஈடுபட்ட விசைப்படகுகளை மடக்கி பிடித்து சோதனை மேற்கொண்டனர். மேலும் படகில் இருந்த மீனவர்களின் ஆவணங்கள் மற்றும் படகு உரிமம் குறித்தான புத்தகங்களை கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் ஆய்வு செய்தனர். இதனிடையே கடலில் தீவிரவாதிகள் போல் நாகை துறைமுகம் உள்ளே நுழையும் முயன்ற நபர்களை கடலில் வைத்து கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் கைது செய்து கரைக்கு அழைத்து வந்தனர். இதேபோல் வேதாரண்யம் மற்றும் கோடியக்கரை பகுதியில் தமிழக கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் கடல் மற்றும் கரையோரங்களில் நிறுத்தப்பட்டிருந்த படகுகளை சோதனை செய்தனர்.
ஸ்லோ பண்ணிங்க. கிட்ட ஒட்டி போங்க சார், ஏறுற மாதிரி. சரி தம்பி, வீடியோ போட்டோ இது பண்ணிப்பா. தம்பி, நீங்க அக்கரைப்படையா? அவங்க என்ன ஊரு?
இதான்.
அக்கரைப்படையில எந்த தெரு?
நான் இங்க வந்து சுத்தி பார்க்கறதுக்கு வேண்டி தான் வந்தது.
தப்பு தப்பா சொல்றீங்களா
வேறு ஒன்றும் சார். நான் டீ போட்டு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க.
சார்? ரெட் போஸ்ட்டுங்களா? ரெட் போஸ்டா?
ஓகே சார்.
போட்டோஸ் தானே எடுக்கிற?
தூத்துக்குடி சைடா சார்?
தம்பி போட்டோ எடுக்கிறியா?
தூத்துக்குடியா? பேர் ராயப்பன்.
அட்ரஸ் சொல்லுங்கள் சார்.
அந்த சைடு தூத்துக்குடி
ராயப்பன் தானே சார்?
இல்ல, அது ஸ்லாங்கே தெரியல.
ராயப்பன் தானே?
பேசும்போது தெரியும் சார் நீங்க அக்கரைப்பட்டையில இருந்து.
அக்கரைப்பட்ட இங்க பாருங்க, சொந்த ஊரே அக்கரைப்பட்ட தான். நீங்க எந்த இருக்கீங்க? சென்னை.
நம்பர் எழுதிருக்கீங்களா சார்? உங்கள் நம்பர் எதுவும் இந்த நம்பர் எதுவும் கொடுத்துருக்காங்களா?
தம்பி கட்டிட்டீங்களா?
அந்த ஸ்லிப் கொடுங்க எல்லாரும்.
Slip ID card.